சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனம், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை பார்த்துத்தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து. ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? காத்திருந்து காத்திருந்து நான் சோர்ந்து போயிட்டேன், ஜெபித்து ஜெபித்து நான் சோர்ந்து போயிட்டேன், வசனத்தை கேட்டு கேட்டு நான் சோர்ந்து போயிட்டேன், எனக்கு எதுவுமே நடக்கல, ஏன் எனக்கு இந்த சோர்வுகள், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது, ஏன் ஆண்டவர் என் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கவில்லை, எவ்வளவோ நான் ஆண்டவரை நம்பி இருந்தேன், எவ்வளவோ ஆலயத்துக்கு சென்றேன், எவ்வளவோ வார்த்தைகளை கேட்டேன், ஏன் எனக்கு நடக்கல அப்படின்னு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, சோர்ந்து போகிறவனுக்கு நான் பலன் கொடுக்க போகிறேன். எதுல நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களோ, எந்த காரியம் உங்களை சோர்வுக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறதோ அதுல நான் உங்களுக்கு பலனை கொடுத்து சத்துவம் இல்லாத உங்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ண போகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். கண்பான தேவ பிள்ளையே, ஒரு காரியம் நடக்கவில்லை என்றால் ஆத்துமா சோர்ந்து போய் விடுகிறது, முகமே சோர்ந்து போய் விடுகிறது. இன்றைக்கு ஆண்டவர் சோர்வுகளை கத்தர் மாற்றப் போகிறார். சோர்வின் ஆவிகளை கத்தர் உங்களை விட்டு அகற்றப் போகிறார். ஒரு புது பலத்தினால ஆண்டவர் உங்களை நிரப்ப போகிறார். இன்றைக்கு ஒருவேளை பலவீனம் உங்களை சோர்வுக்குள்ளாக்கி கொண்டிருக்கலாம், அல்லது பிரச்சனைகள் உங்களை சோர்வுக்குள்ளாக்கி கொண்டிருக்கலாம். சில வருத்தங்கள், சில மனிதருடைய வார்த்தைகள், சில கடன் பிரச்சனைகள், சில இயலாமைகள் உங்களை சோர்வுக்குள்ளாக்கி கொண்டிருக்கலாம். சில காரியங்கள் எனக்கு நடக்கலையே, என் குடும்பத்துல ஏன் இப்படி நடக்குது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது அப்படி என்கிற சோர்வு உங்களை வதைத்து கொண்டிருக்கலாம். என்ன சோர்வா இருந்தாலும் இன்னைக்கு ஆண்டவர் சோர்வுகளை மாற்றப் போகிறார். உங்களை பார்த்துத்தான் சொல்லுகிறார், உங்களுக்கு நான் ஒரு புது பலன் தரப்போகிறேன்.
வியாதி நிமித்தம் சோர்ந்து போன உங்களுக்கு வேலை கிடைக்கலையே என்கிற ஒரு சோர்வு, எதிர்பார்த்தும் நம்பி இருந்தும் எதுவும் எனக்கு வாய்க்கலையே என்கிற ஒரு சோர்வு, எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், உழைச்சிட்டேன், பிரயாச பண்ணிட்டேன், எதுவும் நடக்கலையே என்கிற சோர்வு, எத்தனையோ காரியங்களை செஞ்சேன், ஏன் எனக்கு தோல்வியில முடிந்திருக்கிறது என்கிற சோர்வு. இன்றைக்கு எல்லாவற்றையும் கர்த்தர் அகற்ற போகிறார், புது பலன் தரப்போகிறார். காத்திருக்கிற உங்களுக்கு உயர்ந்த இடத்துல கர்த்தர் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு புது ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆண்டவரே இவர்களை வாழ வையும், சோர்வுகளை அகற்றும், புது பலன் சரீரத்தை நிரப்பட்டும். காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற நன்மையை கொடும், ஏற்ற ஆசீர்வாதத்தை கொடும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.